ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு Mahashivratri அப்படிங்கிறதுனால சேலம் மாவட்டம் கருப்பூரில் எழுந்தருளிருக்கும் Kailasanathar கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அங்கே வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாசிவராத்திரியை முன்னிட்டு கோவில் வந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப அற்புதமாக வந்து காட்சி அளிச்சுது. அது மட்டும் இல்லாமல் கோயில் வளாகத்திலே வந்து அமர்ந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு சிலிர்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அற்புதமாக அமைஞ்சிருந்துச்சு. சுற்றிலையும் வந்து வில்வ மரத்துக்கு அடியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் கோயிலை சுற்றி வந்தீங்கன்னாவே அந்த வில்வ மரத்தை சுற்றி வர மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வில்வ மரத்துக்கு அடியிலையும் சிவலிங்கம் வச்சு வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அந்த சிவலிங்கத்திற்கு நம்ம கைகளால் வந்து வில்வ இலையை வச்சு நம்ம பூஜைக்குள்ளே நமக்கு ஏற்படக்கூடிய அந்த அனுபவம் வந்து ஒரு அற்புதமான ஒரு பரவசம் ஊட்டுற மாதிரியே அமைஞ்சிருந்தது. ஸோ அந்த காட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே ஒரு காணொலியாக எடுத்து இந்த காணொலியில் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.